அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் மிக முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அதுக்கு உண்டான டீட்டெயிலான பிடிஎஃப்ஓ, ஜிஓவோ, சர்க்குலரோ வச்சு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதனால நம்ம சேனலில் வந்து கமெண்ட்லேயும் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி வந்து நம்ம கேட்டோம்னா சரியாக ரிப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நம்மக்கிட்ட பல கேள்விகள் கேட்குறாங்க. நம்ம அதுக்கு முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நாட்களாக, அதாவது நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேக்கண்ட் வந்து அதை பற்றி கமெண்ட்டில் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கெல்லாம் நம்ம தொகுத்து ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்த பிறகு சில பேர் வந்து அந்த இந்த T N M A W S சொல்லக்கூடிய இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் உள்ள இந்த தேர்வுக்காக, இந்த தேர்வு தொடர்பாக நீதிமன்றங்களில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அது ஏன் அப் அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அது எந்த மாதிரியான வழக்கு சார், அதை பற்றி அதை வந்து எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டு சொல்லுங்கள், அது வந்து சொல்லுங்கள் அப்படின்னாங்க டீட்டெயில்டாக. ஸோ அது குறித்து பார்க்குறது தான் இந்த வீடியோ. ஆனால் வந்து இந்த Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் இந்த assistant engineer, planning engineer, junior engineer, அப்புறம் ஒர்க் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி பல பதவிகளுக்கான அப்ளிகேஷனுக்கான அறிவிக்கை வெளியாச்சு. இதில் எல்லாருக்கும் என்ன பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேக்கண்ட் வந்து அவங்க கால் பண்ணாங்க. இதில் வந்து மூணு டிபார்ட்மெண்ட் வந்து இன்க்ளூட் ஆகுது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நான் ப்ரீவியஸாக நம்ம பல வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இப்போ நமக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இவங்க கேஸ் வந்து போட்டிருக்காங்கங்கிறது நமக்கு இன்னும் டீட்டெயில்டாக அந்த கேஸ் எதுக்காக போட்டிருக்காங்க, என்ன காரணத்துக்காக போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் ஹிஸ்ட்ரி ஆஃப் நமக்கு கிடைக்கல. ஆனால் இவங்க எதுக்காக கேஸ் போட்டிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து பல பேர் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணது தான் இந்த வந்து ஒவ்வொரு அரசு வேலை வாய்ப்புகளுக்கும் ஒரு இட ஒதுக்கீடு முறைன்னு ஒன்று ஃபாலோ பண்ணுவாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி இடஒதுக்கீடு முறை வந்து இங்கே வந்து சரியாக ஃபாலோ பண்ணுறாங்களா தெரியலை. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து நம்மளுடைய இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வாரியாக உள்ள வேக்கண்ட்டை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வாரியாக எவ்வளவு கம்யூனிட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அதில் பார்க்கும்போது சில பிரிவுகளில் வந்து இடஒதுக்கீடுக்கு அது எப்படி சம்மந்தமே இல்லாமல் அதிகமான வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த town planning inspector junior engineer, இதிலே பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா கரண்ட் வேக்கன்சி ஒன்று, ஜென்ரல் டர்னில் ஒன்று, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டி இருந்தால் இருக்குது, எம்பிசியில் விடோ இருக்குது, பிசியில் முஸ்லீம் இல்லாத பிரிவு இருக்குது, ஜிடி உமன் இருக்குது. ஆனால் இதில் என்ன வருது நமக்கு அப்படின்னா இதில் வந்து எஸ்சிஏ, எஸ்சிஓ, எஸ்டிஓ மற்ற மற்ற பிரிவுகளோ இல்லை அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இடஒதுக்கீடு முறைங்கும் போது ஜென்ரலில் வரும், ஜென்ரல் இருக்கணும், பிசி இருக்கணும், அப்புறம் பிசியில் முஸ்லீம் இருக்கணும், அப்புறம் வந்து எம்பிசி இருக்கணும், அப்புறம் வந்து எம்பிசிக்கு அப்புறம் எஸ்சிஏ இருக்கணும், எஸ்சி இருக்கணும், எஸ்டி இருக்கணும். இதில் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் இந்த உமன் இருப்பாங்க, விடோ இருப்பாங்க, பிடபிள்யூடி இருப்பாங்க, அப்புறம் வந்து இது போக பிஎஸ்டிஎம் தனியாக ஒரு கேண்டிடேட் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து காமன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் எடுத்துக்கோங்களேன் தெளிவாக. அதில் பாருங்கள், ஜென்ரல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிஏவில் உமனில் விடோவில் பிஎஸ்டிஎம் இருக்குது, எம்பிசி இருக்குது, பிசி இருக்குது, ஜென்ரல் டேன் இருக்குது, எஸ்சி இருக்குது, எம்பிசி உமன் இருக்குது, அப்போ எம்பிசி அப்புறம் பிசியில் உமன் இருக்குது. இதில் வந்து எஸ்சி எஸ்டி எங்கே இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியலை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் வந்து இந்த ஒர்க் இன்ஸ்பெக்டர் ஃபுல்லாக வரும். அதே மாதிரி நம்மளுடைய ஏஇ வேக்கன்சியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நமக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, இந்த வழக்கு தொடுத்தவங்க இதை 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 மீன் பண்ணி வழக்கு போட்டிருப்பாங்களா அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு இது தோணுது. ஸோ இது விஷயமா உங்களுடைய கருத்து என்ன, எதுக்காக வழக்கு போட்டிருப்பாங்க அப்படிங்கிற அந்த கருத்தை நீங்கள் இங்கே பதிவு பண்ணுங்கள். அடுத்து மிக முக்கியமானது என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த ஏஇ வேக்கன்சி மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஆறு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு பாருங்கள், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வாரியாக ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸாம்பிள் ஆவடியில் மொத்த வேக்கன்சி பதினொன்று இருக்குது. அதில் ஜென்ரலுக்கு ஒன்று, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்முக்கு ஒன்று, எம்பிசிக்கு ஒன்று, பிசி ஜென்ரலுக்கு ஒன்று, அப்புறம் ஜென்ரலில் உமனுக்கு ஒன்று, எஸ்சிக்கு ஒன்று, அப்புறம் எம்பிசியில் உமனுக்கு ஒன்று, பிசியில் உமனுக்கு ஒன்று, அப்புறம் திரும்ப ஜென்ரலுக்கு ஒன்று, பிசி பிசி நார்மல் ஜென்ரலுக்கு ஒன்று, ஜென்ரலில் பிஎஸ்டிஎம் ஒன்று, எஸ்சி உமன் ஒன்று, எம்பிசிக்கு ஒன்று, பிசியில் அப்புறம் வந்து பிஎஸ்டிஎம்முக்கு ஒன்று, பிசி முஸ்லீமு, அப்புறம் எஸ்சி, அப்புறம் எம்பிசி பிஎஸ்டிஎம்மு, பிசி உமனுக்கு, ஜென்ரல் உமனுக்கு, இப்படி தான் போகுது. இதில் வந்து எஸ்டி இல்லை, தனியாக எஸ்சிஏவும் இல்லை. புரிஞ்சுங்களா? இப்போ நம்ம வந்து எஸ்சிஏன்னு, அதாவது எஸ்சிஏ கொடுத்துட்டு அப்புறம் எஸ்சி எஸ்சிஏவில் ஜென்ரலு, எஸ்சிஏவில் உமனு, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் கொடுத்தா அது ஒரு லாஜிக் இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாமல் எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் கொடுத்துருக்காங்களே, அது ஏன்னு எனக்கு தெரியலை. ஒருவேளை அதுக்கு அவங்க எதுவும் ஃபாலோ பண்ணுற அந்த ரூல்ஸ் இருக்கலாம், அது நம்ம சொல்ல நம்ம நம்ம குறை சொல்ல முடியாது இல்லையா? இது வந்து சிவிலுக்கு. அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தாறு, இதுவும் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் அசிஸ்டன்ட் மொத்தம் பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா அதில் ப பத்தொம்போது காலமாக பிரிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு காலமாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இதில் என்ன வருது அப்படின்னா அதே மாதிரி இதில் வந்து ஜென்ரலுக்கு ஒன்று, திரும்ப எஸ்சிஏ உமனுக்கு பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று, எம்பிசிக்கு ஒன்று, பிசி ஓபிசி முஸ்லீம் ஓபிசி முஸ்லீமுக்கு ஒன்று, அதாவது ஓ பிசியில் முஸ்லீம் இல்லாதவங்களுக்கு ஒன்று, ஜென்ரல் உமனுக்கு ஒன்று, எஸ்சிக்கு ஒன்று, எம்பிசி உமனுக்கு ஒன்று, பிசி உமனுக்கு ஒன்று, திரும்ப ஜென்ரலுக்கு ஒன்று, பிசி இதுக்கு பிசி பிசியில் ஜென்ரலு, அப்புறம் ஜென்ரலில் வந்து பிஎஸ்டிஎம்மு, எஸ்சி உமனு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா எந்த அது வந்து அங்கே வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இல்லாமல் இருக்கலாம், எஸ்டிக்கு இல்லாமல் இருக்கலாம், எஸ்சிக்கு இல்லாமல் இருக்கலாம், ஓகே ஒத்துக்கலாம். ஆனால் பொதுவாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங் நூற்றி எண்பத்தி ஆறு வேக்கன்சியில் ஒரு வேக்கன்சி கூடவா எஸ்சிஏவுக்கு இல்லாமல் போகும், எஸ்சிஏ உமனுக்கு இல்லாமல் போகும்? இப்போ அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா எஸ்சிஏவில் ஜென்ரலுக்கு போடல, எஸ்சிஏவில் உமனுக்கு போடல, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்முக்கு தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பிசியில் உமன் இருப்பாங்க, பிசியில் உமன் பிஎஸ்டிஎம் இருப்பாங்க, பிசியில் ஜென்ரல் இருக்கு. அப்போ பி இவங்க பிசியில் பிசின்னு எடுத்துக்கிட்டால் பிசி பிசி ஜென்ரலு, அப்புறம் பிசியில் உமனு, அப்புறம் பிசியில் பிஎஸ்டிஎம்மு, அப்புறம் பிசியில் உமன் பிஎஸ்டிஎம், இதுதான் வந்து ஒரு ஆர்டராக இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசி ஜென்ரலு, எம்பிசியில் வந்து உமன் பிஎஸ்டிஎம்மு, எம்பிசியில் பிஎஸ்டிஎம்மு, எம்பிசியில் விடோ இருந்தாங்கன்னா விடோ விடோ பிஎஸ்டிஎம்மு, இந்த மாதிரி தான் அவங்க வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துருப்பாங்க டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சின்னு. அப்போ இந்த நூற்றி நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறு வேக்கன்சியில் ஒரு வேக்கன்சி கூட எஸ்டியே இல்லையா? எஸ்டின்னு அந்த பிரிவே இல்லை. அதே மாதிரி எஸ்சிஏ இல்லை. இதில் எஸ்சி என்ன இருக்குது? எஸ்சி ஜென்ரல் இருக்குது, எஸ்சி உமன் இருக்குது. அப்போ எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம் எங்கே போச்சு? எஸ்சியில் பிஎஸ்டிஎம் எங்கே போச்சு? அதெல்லாம் நம்ம நம்ம வந்து நமக்கு வந்து தெரியலை. ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க இதே மாதிரி நிறையா இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச அந்த கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை வழக்கு தொடுத்திருந்தால் அது எதுக்காக வழக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயிலையும் நீங்கள் இந்த கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். அது குறித்த வித விவரங்கள் இருந்தால் எனக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து அதை வந்து எல்லாருக்கும் நம்ம தெளிவுபடுத்தலாங்கிறது தான் இது. எனக்கு என்னென்னா இவங்க பண்ணது தப்புன்னு சொல்லலை, நமக்கு இந்த மாதிரி போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. நம்ம பொதுவாக பார்க்குறது டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுற ரூல்ஸ் தான். B C, M B C, B C முஸ்லீமு, S C A, S C, S T, general, இதுதான் நமக்கு தெரியும். அதுக்குள்ளே பிஎஸ்டிஎம் இருக்குது, உமன் பிஎஸ்டிஎம் இருக்குது, அப்புறம் வந்து பிடபிள்யூடி அவங்களுடைய வேக்கன்ட் இருக்குது. இதுதான் நமக்கு தெரிஞ்சது ஒரு பொதுவான நடைமுறை. அப்போ இந்த மாதிரி இருக்கிறனால இது குறித்து தான் வழக்கு போட்டிருப்பாங்களா அப்படின்னு நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருகிறது. நம்ம அந்த இது வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க இதை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இல்லை இதுக்கு தான் இல்லை சார் இல்லை சார் இந்த இவங்க ஃபாலோ பண்ணுறது சரிதான் அப்படின்னா அது குறித்து ஏதாவது உங்கள்கிட்ட அந்த ஜிஓ இருக்கணும். இந்த ஜிஓ படி தான் அவங்க போட்டிருப்பாங்க. ஸோ முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இந்த வேலைவாய்ப்புகளுக்காக கொடுத்த இந்த இடஒதுக்கீடு அது வந்து ப்ரீவியஸாக ஏதாவது ஜிஓ பேஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க இவங்க தெளிவாக இந்த மாதிரி ஒரு பப்ளிக்காக விடும்போது அவங்க தவறு பண்ண வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சாலும் இது நமக்கு புதுசாக இருக்குது. ஸோ எந்த எந்தனுடைய அடிப்படையில் இந்த மாதிரி அவங்க விட்டுருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா நம்ம அதையும் நம்ம என்ன பண்ணலாம், வீடியோவாக போட்டு தெளிவுபடுத்தலாம். அதனால இது குறித்து டீட்டெயில் தெரிஞ்சவங்க உங்களுடைய விளக்கங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. வழக்கு எதுக்காக வழக்கு போட்டிருக்காங்களா, வழக்கு ஏன் போட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த Tamil Nadu municipal administration and water supply department குறித்து நம்ம ப்ரீவியஸாக நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலை வச்சு நம்ம ப்ராப்பராக வீடியோ போடலாம். நிறையா பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அவங்க இப்போ நான் சொன்னது ஒரு காரணமாக இருக்கலாம், இது அவங்க வழக்கு போட்டது இதுக்காக கூட இருக்கலாம், இல்லை இதுக்கு இல்லாமல் கூட வேறு காரணத்துக்காக வழக்கு போட்டிருக்கலாம் இல்லையா? ஸோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா இது இது இல்லை சார், இது வந்து அவங்க நியாயமாக தான் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க, இது இல்லை நாங்கள் வழக்கு வேறு எதுக்காக போட்டிருக்கோம் அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் இது குறித்து உண்மையான தகவல்களை நீங்கள் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அதை மக்களுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஸோ இதுதான் அதனுடைய இது. ஸோ ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய இன்ஃபர்மேஷனை உங்களுடைய நாலேஜை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது நாலு பேருக்கு யூஸாக இருக்கும். Thank you.